சேப்பங்கிழங்குல இந்த மாதிரி ஒரு வறுவல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இது நல்லா சூட் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் உதவி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம A T N Magi Channel போய் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் இப்போது அரை கிலோ சேப்பங்கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சேப்பங்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த சேப்பங்கிழங்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெந்து வந்தால் போதுங்க. இந்த மேலே இருக்கிற தோலை வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வறுவல் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்போ மாதிரி ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்களேன், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சி. வெந்திருக்கான்னு அந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வேகணுன்றதை. ஒரு கத்தியை விட்டு உள்ளே விட்டோம்னா அப்படியே உள்ளே போகணுங்க. இப்போ நமக்கு கரெக்டாக வந்து சேப்பங்கிழங்கு வெந்து வந்திருக்கு. எடுத்துட்டு இந்த தண்ணியை மாற்றி விட்டுட்டு வேறு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேல் தோல் வந்து உரிக்க ஆரம்பிச்சிருங்க. இது சட்டுன்னு நமக்கு நல்லா தோல் வந்துருங்க. நமக்கு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கு இல்லையா, அதனால் சீக்கிரமாக உரித்து எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற எல்லா சேப்பங்களையும் தோல் உரித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக ரவுண்டாக நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எல்லா கிழங்கையும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து இப்போ அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. ஒரு பவுலில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், கூடவே அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, இது எல்லாம் சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சூப்பரான மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வேக வச்ச சேப்பங்கிழங்கு பீசஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு ரெண்டு தடவை குலுக்கி விட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றை போல் ஒரே மாதிரி வந்து மசாலா ஒட்டிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாம் ஒரே மாதிரி மசாலா ஒட்டி வரும் பாருங்கள். ரெண்டு தடவை குலுக்கி விட்டால் மட்டும் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சூப்பரான மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஒரு இரும்பு ஃப்ரை தவா நான் எடுத்திருக்கேன், தோசை தவா. இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரை தவா இருந்தால் கூட ஓகேங்க. அதில் நீங்கள் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு நான் இருக்கிற இந்த பீசஸ் மசாலா எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒன்றை போல் ஒரே மாதிரி திருப்பி விட்டுருங்க. மாற்றி மாற்றி திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுங்க. டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் ஒரு நாலு பல் பூண்டு இடித்து போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே திருப்பி விட்டுட்டே இருங்க. பூண்டும் கருவேப்பிலையும் சேர்க்கறதுனால நல்லா வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது போல் இதுக்கு எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.